நான் இன்றைக்கி 3 கப் அவல் பொரி எடுத்திருக்கேன். அதுக்கு 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். 3 கப் பொரிக்கு 1 கப் வெல்லங்கிறது தான் கணக்கு. நீங்கள் எந்த கப்பில் பொரி எடுத்துக்கிறீங்களோ அதே கப்லேயே வெல்லத்தையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, 1/4 டீஸ்பூன் சுக்கு பவுடர், 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து தேங்காய் வதக்குறதுக்காக எடுத்துக்கலாம். முதல்ல வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போது இந்த பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்காக நீங்கள் எந்த கப்பில் வெல்லம் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் பாதி அளவு தண்ணி எடுத்து இந்த வெல்லத்தோடு சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கோங்க. வெல்லம் கரையிற அளவுக்கு காய்ச்சினா போதும். இந்த வெல்லத்தில் மண், தூசி, சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த வாணலியில் பொட்டுக்கடலையை வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து லேசாக சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும். வறுத்த பொட்டுக்கடலையை இந்த பவுலில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த எள்ளை சேர்த்து வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை, எள்ளு இதெல்லாம் வறுக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. சும்மா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த எள்ளு வந்து வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்த எள்ளை இந்த பவுலில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இந்த தேங்காவை நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போது இதே வாணலியில் இந்த கரைச்சி வச்ச வெல்லத்தை ஊற்றி நல்லா பாகாக காய்ச்சிக்கலாம். இது நல்லா கெட்டி பாகாக வர்ற வரைக்கும் காய்ச்சிக்கணும். அப்போ தான் பொரி நமுத்து போகாமல் இருக்கும். இது கூடவே இந்த ஏலக்காய் பவுடரையும் சுக்கு பவுடரையும் சேர்த்துக்கலாம்.
பாகு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்க இந்த பாகு எடுத்து நான் ஒரு தண்ணியில் எடுத்து விட்டு பார்க்கணும். அது வந்து தண்ணியில் கரையாமல் அப்படியே உருட்டி எடுக்கிறதுக்கு வசதியாக அந்த மாதிரி வந்துச்சுன்னா பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்படி நல்லா உருண்டையாக வந்துருச்சு. இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு.
இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொரி வறுத்து வச்சு எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாகு வந்து நம்ம நல்லா கெட்டியாக காய்ச்சி ஊற்றிருக்கிறதுனால அது பொரியில் ஒரு கோட் மாதிரி படிஞ்சு பொரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை இப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் அதுவே தனித்தனியாக உதிர்ந்து வந்துடும். அதுக்கப்புறமா அதை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.